Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா தந்தூரி சிக்கன் எப்படி பண்ணுறதுதாங்க பார்க்க போகிறோம். இது வீட்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிட்டு இருப்போம். வீட்டில் பண்ணுறது ரொம்பவே ஈஸி தாங்க. தந்தூரி சிக்கனை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துடலாங்க. ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய், ரெண்டு டேபிள் ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், காரம் அதிகமாக வேணால் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூனு இஞ்சி பூண்டு விழுது, தயிர் ஒரு மூணு டேபிள் ஸ்பூனு, கெட்டி தயிர் கொஞ்சம் புளிக்காத தயிராக சேர்த்துக்குவோம். சால்ட்டு தேவையான அளவு, கஸ்தூரி மைதி ஒரு டேபிள் ஸ்பூனு. இந்த மாதிரி கையில் போட்டு தேய்ச்சி போட்டுக்கலாங்க. அப்போ தான் அந்த வாசனை சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்குவோம். லெமன் ஒரு ஆஃபு இந்த மாதிரி புளிஞ்சு விட்டுக்கலாம். இதுவே கரெக்டாக இருக்குங்க ஆஃப் லெமனு. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி சிக்கன் ஒரு முந்நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி பீஸ் கடையிலேயே சொன்னீங்கன்னா தந்தூரி சிக்கனுக்குன்னா அவங்களே இந்த மாதிரி கட் பண்ணி கொடுப்பாங்க. இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டீங்கன்னா தான் காரம் வந்து நம்ம போடும் போது உள்ளே இறங்கி சாப்பிடும் போது நல்லா இருக்குங்க. நல்லா கழுவிட்டு சேர்த்துக்குவோம். எனக்கு இன்றைக்கி ஒரு நாலு பீஸ் வந்தது. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். அந்த கட் பண்ணோம்ல அதிலெல்லாம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க மசாலாவை. இந்த மாதிரி இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மணி நேரம் மூடி போட்டு வச்சுருவோங்க, நல்லா ஊறட்டும். ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்க, நல்லா ஊறி இருக்குது, சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள் சிக்கனு. பாருங்க எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இன்னும் டைம் இருந்தால் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கூட எக்ஸ்ட்ரா கூட ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி சிக்கன் பீஸாக போட்டுடலாம். நான் இன்றைக்கி நாலு பீஸுமே ஒன்றாவே போடுறேன். சின்ன பேனாக இருந்தால் ரெண்டு ரெண்டு பீஸாக கூட போட்டுக்கலாங்க. பாருங்க, இந்த மாதிரி போட்டாச்சு. அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சுக்கோங்க. ரொம்ப ஸ்பீடாக வச்சிங்கன்னா அடி பிடிச்சிரும் ஒரு சைடு ஃபுல்லாகவே. மேலே வந்து இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். இது நம்ம வீட்லேயே செஞ்சிடலாங்க, ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. பாருங்க, இது மாதிரி திருப்பி விட்டுடலாம். உடனே திருப்பாதீங்க, ஒரு நிமிஷம் ஆனதுக்கப்புறம் திருப்பி விடுங்க. இது மாதிரி கையிலேயே கூட திருப்பி விட்டுக்கலாங்க, ரொம்ப சூடுலாம் இருக்காது. பாருங்க, நல்லா வெந்துட்டுருக்கு. அந்த தண்ணிலாம் வந்து நல்லா இழுத்து ஒரு ஆஃப் வேக்காடு இதுலேயே வேகணுங்க. திருப்பி விட்டுடலாம். இதில் வந்து நல்லா கவனிக்கிறது என்னன்னா, ஒரு ஆஃப் வேக்காடு நல்லா வேகணுங்க. அடுப்பு வந்து மிதமான தீயில வைக்கணும், ஸ்பீடாக மட்டும் வச்சிடாதீங்க வேகமாக செய்யணுங்கிறதுக்காக. பாருங்க, நல்லா வெந்துருச்சு ஆஃப் வேக்காடு. பாருங்க, பார்க்கும் போதே எப்படி தெரியுது, நல்லாவே சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி தந்தூரி ட்ரேல இந்த மாதிரி போட்டுருவோம். ஆஃப் வேக்காடு தானே வெந்திருந்தது, இப்போ இதில் ஒரு ஆஃப் வேக்காடு நல்லா வெந்துடும். இந்த மாதிரி பீஸெல்லாம் வச்சிடலாம். இதுவும் மிதமான தீயை அடுப்பை வச்சுக்கோங்க, ரொம்ப ஸ்பீடாக வைக்க வேண்டாம். ஒரு சைடு கொஞ்சம் வெந்தது திருப்பி திருப்பி விடணும். சூடெல்லாம் இருக்காதுங்க, கையிலே திருப்பி விட்டுக்கலாம்.
பாருங்க எவ்வளோ ஈஸியாக இருக்குது. ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்களே உங்கள் வீட்டில் பண்ணிடலாங்க, அவ்வளோ ஒரு ஈஸி தான். பாருங்க நல்லாவே வெந்துருச்சு, பார்க்கும் போதே தெரியுது பாருங்க. கடையில் வாங்குற மாதிரியே இருக்குது பாருங்க, அதே டேஸ்ட்லேயே இருக்கும். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான தந்தூரி சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.